அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் வச்சு காரக்குழம்பு செய்கிறோம். வாங்க அந்த காரக்குழம்பு எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். பேன் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த பேனில் நார்மல் குக்கிங் ஆயில் வந்து 40 ml வந்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் சூடேறி வரட்டும். எண்ணெய் சூடேறினதுக்கப்புறம் வெந்தயமானது 1/4 டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துருக்கேன். பொரிஞ்சு வரவும் சீரகமானது அரை ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். அடுத்து சின்ன வெங்காயம் 150 கிராம் அளவு, அதையும் சின்னதாக கொஞ்சம் கட் பண்ணி இதோட நான் சேர்த்துக்கிறேன். அடுத்து பூண்டானது 6 பல்லு பூண்டு, அதையும் வந்து சின்னதாக கட் பண்ணி அதை இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். அடுத்து இது லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி வரேன். இது நம்மளுக்கு வந்து கலர் மாறக்கூடாது, லைட்டாக நம்மளுக்கு வதங்கி வந்தாலே போதும். வதங்கிட்டு இருக்கும் போது அடுத்து கொஞ்சோண்டு வந்து கருவேப்பிலை வந்து நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நான் நல்லா கலந்துட்டுக்கிறேன். வெங்காயமும் பூண்டும் நம்மளுக்கு லைட்டாக வந்து வதங்கியும் அதே மாதிரி லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. அடுத்து நான் வச்சுருக்க முருங்கைக்காய் 2 முருங்கைக்காய் வந்து சின்னதாக கட் பண்ணி அதை வந்து இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் 200 கிராம் அளவும் அந்த இதையும் இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா பழமான தக்காளி 100 கிராம் அளவும், அதே மாதிரி காரத்துக்கு நான் வந்து ஒரு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். நீங்கள் காரம் கூட வேணும்னா இன்னும் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுத்து மஞ்சத்தூள் வந்து அரை ஸ்பூன் அளவும், அடுத்து காரத்துக்கு மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் அளவும் நான் சேர்க்குறேன். இது ரெட் சில்லி பவுடர். மல்லித்தூள் வந்து 1.5 ஸ்பூன் அளவு இப்போ நான் இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு வந்து நான் இதோட சேர்க்குறேன். சேர்த்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா வந்து கலந்துடணும். இந்த மசாலா வந்து சரி, இந்த காய்கறியும் சரி, இருக்கிற எண்ணெயில் வந்து நம்மளுக்கு வந்து ஓரளவு வந்து வதங்கி வரணும். அந்த அளவு ஃபஸ்ட் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு தெரியும் காய்கறி எல்லாமே இந்த மசாலாவோட நல்லா வந்து மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு இருக்கிற எண்ணெயிலே வந்து கொஞ்சம் வதங்கி வரட்டும். உடனே வந்து இடையில அப்பப்போ வந்து நம்ம 2 தடவை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்படி இல்லை அப்படின்னா மசாலா வந்து அடி பிடிச்சிடும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எண்ணெயிலையும் வதங்கி வந்ததுக்கப்புறம் இந்த கப்பில் வந்து 2 கப் அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். எப்படி அப்படின்னா காய்கறி வந்து முழுகிற அளவு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து காய்கறியும் சரி நம்மளுக்கு மசாலாவோட பச்சை வாசனை போய் நம்மளுக்கு நல்லா வெந்து வரும். சேர்த்துச்சு இடையில வந்து நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். எப்படி அப்படின்னா இடையில 2-3 தடவை வந்து நம்ம கலந்து விட்டுட்டு அதே மாதிரி மூடி போட்டு கொஞ்ச நேரம் நம்ம வேக விட்டுடலாம். வேக விட்டுருந்தோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து காயும் சரி மசாலும் சரி இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியிருக்கு. அதனால இடையில 2-3 தடவை நம்ம கலந்து விட்டுட்டு அதே மாதிரி திரும்ப நம்ம மூடி போட்டு வேக விட்டுருந்தோம். திரும்ப இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பார்த்தோம் அப்படின்னா தண்ணி வந்து ஓரளவு லைட்டாக வந்து சுண்டியும் காய்கறியும் சரி நம்மளுக்கு கரெக்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து புளியானது கெட்டியான புளி 1/4 கப் அளவு வந்து புளியானது இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா கலந்துட்டு புளியோட பச்சை வாசனை போய் நம்மளுக்கு அதே மாதிரி காய்கறிலையும் சரி இந்த புளியோட ஃப்ளேவர் வந்து இறங்கியிருக்கும். அந்த அளவு ஃபஸ்ட் நம்ம கொஞ்சம் நேரம் வந்து வேக விட்டுக்கலாம். இப்போ வேகிறதுக்காக நான் இடையில வந்து கலந்து விட்டுருக்கேன். கலந்ததுக்கப்புறம் அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. நான் வந்து 80 ml தண்ணி சேர்க்குறேன். இந்த காரக்குழம்புக்கு தண்ணி வந்து கம்மியாக சேர்த்து அப்படின்னா டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்திங்கன்னா அதே மாதிரி உப்பு வந்து அதுக்கு தகுந்தாப்புல அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மசாலா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி நான் செஞ்சுக்க ரேஷியோ வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சோண்டு கொத்தமல்லி சேர்த்துட்டு அதே மாதிரி நல்லெண்ணெய் தான் ஏதோ ஸ்பெஷல் 1 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் வந்து நான் இப்போ அதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதே வந்து ஒரே ஒரு மிக்ஸ் தான் கொடுக்குறேன். மிக்ஸ் கொடுத்துட்டு அவ்வளோதான், நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான். நம்ம எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் ரெண்டுமே செம்ம சூப்பராக வெந்து வந்திருக்கு. அதே மாதிரி நம்ம ஸ்மெல்லு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு நம்மளுக்கு வந்து காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த காரக்குழம்பு ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.